கதிர், அன்பு எப்போதுமே கட்டாயப்படுத்தி வர்றதில்லை, அதுவா வரணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தானா வரணும். அப்படி ஒரு சமயம் எனக்கு உங்க மேல வந்த அன்பை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம புறக்கணிச்சிட்டீங்க. அந்த புறக்கணிப்போட வேதனையும் வலியும் எனக்குள்ள ஏற்படுத்திருக்கிற ஆறாத ரணத்திலிருந்து இனி வெறுப்பும் கோபமும் தான் வரும். நீங்க எதிர்பார்க்கிற அன்பு வராது. மாறி மாறி மன்னிப்பு கேட்கறதுனாலையும் இப்படி திருட்டுத்தனமா புடவை வாங்கி தர்றதுனாலையும் இன்னும் அதிகமா வெறுப்பு தான் உங்க மேல வருது. தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் என்னோட உணர்வுகளை காயப்படுத்தாதீங்க. என் பாதையை நான் முடிவு பண்ணிட்டேன். அதுல என்னைக்குமே உங்களுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி நான் இல்லாத ஒரு பாதையை நீங்க உருவாக்கிக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. Good bye.
உங்க வீட்டில் தீராத துயரம் இருந்துகிட்டே இருக்கணுமே. யாராவது ஒருத்தர் காணாம போயிருக்கணும்.
ஆமா ஜோசியரே, என் சின்ன பொண்ணு காணாம போயிட்டா. அவ இப்ப எங்க இருக்கான்னு தெரியுமா?
வேற மொழி பேசுற ஒரு தேசத்துல இருக்கா. கூடி சீக்கிரமே உங்க கண்ணுக்கு தெரிவா.
அவளுக்கு ஒன்றும் ஆபத்து எதுவும் இல்லையே?
கடவுள் அருளால எந்த குறையும் இல்லாம சௌக்கியமா இருக்கா.
கடவுளே.
ஜோசியரே, எங்க குடும்பம் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டே இருக்கு. யார் மனசுலயும் நிம்மதியே இல்லை. என் பேரன் கதிரும் அவன் பொண்டாட்டி அகல்யாவும் பிரிஞ்சே இருக்காங்க. அவங்க மனசு ஒத்து சேர்ந்துருவாங்களா?
ஏம்மா, Ahalya எங்க போயிருக்கா?
எங்கேயோ வெளியே போயிருக்கா, இப்ப வந்துடுறேன்னு தான் சொல்லிட்டு போனா.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. சோழி சொல்ற விஷயம் என்னைக்குமே தப்புனதில்லை. ரெண்டு பேருக்குமே கிரகம் சரியில்லை. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏகப்பட்ட மன கஷ்டம் வரும். துஷ்ட தேவதைகளோட சஞ்சாரங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு. புத்தி சரியா யோசிக்கிறதா மனசு நம்பும். ஆனா புத்தியை செலுத்துறது மோசமான கிரகங்கள் தானே. அதனால ரெண்டு பேரும் சேர்றத என்னால இப்ப சொல்ல முடியாது. சனீஸ்வரனுக்கு தொடர்ந்து விளக்கு போட்டு காக்கைக்கு ஒருபடி சாதம் வச்சீங்கன்னா ஒரு வேளை நல்லது நடக்கும். மனசு தளர வேண்டியதில்லை. கடவுள் மேல பாரத்தை போடுங்க, எல்லாம் கூடி வரும்.
ஐயா, நேற்று எங்க கல்யாண நாள். அன்னைக்குன்னு பார்த்து என் மருமகளோட சேலை தீப்பிடிச்சிடுச்சு. அது ஏதாவது கெட்ட அறிகுறியா இருக்குமான்னு அப்படின்னு பயமா இருக்கு. அது என்னன்னு சொன்னீங்கன்னா.
நேத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு.
குரு உச்சம் மூணாம் இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
சாமி, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, எங்க மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
ஜோசியம் வாக்கு சுத்தமா இருந்தா சொன்னது பலிக்கும் தாயி. நானும் 40 வருஷமா சோழி உருட்டுறேன். எல்லாரும் நம்பிக்கையில தான் கேட்குறாங்க. ஆனா
ஆனா என்ன சாமி, சொல்லுங்க.
நல்லது நடக்குதுன்னா சந்தோஷமா சொல்லிடுவேன். நடக்க போறதோ கெட்டதுங்கிறதுனால கொஞ்சம் சொல்ல தயக்கமா இருக்கு.
எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க சாமி.
எல்லாம் முருகனோட அருள். முருகனோட அருளால உங்களுக்கு வர்ற கஷ்டங்கள்லாம் நீங்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனா இந்த வீட்டில் ஒரு கெட்ட காரியம் நடக்க போகுது. என்ன ஏதுன்னு சொல்ல மனசு வரல. ஜோதிட தர்மப்படி சொல்லவும் கூடாது. என் ஜோதிட நம்பிக்கை மீறி அது நடக்கிறன்னா நானே சந்தோஷப்படுவேன். உங்க மருமக சேலையில தீப்பிடிச்சது கூட அதுவும் ஒரு அறிகுறி தான். கடவுள் தான் முன்னெச்சரிக்கையா உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்காரு. உங்க குடும்பத்தை சுத்தி உக்கிர தேவதைகளும் தோஷமும் மாறி மாறி வலம் வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கவனமா இருக்கணும். கோபம் யாருக்கும் எப்ப வேணாலும் வரலாம். கோபத்தை அடக்க பழகிக்குங்க. பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு வர்றதை ஏத்துக்க தயாரா இருங்க. எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. பகவானே முருகா. வரட்டுங்களா?
சாமி, தட்சணை.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எல்லாம் சரியா போயிடும். ஜாக்கிரதையா இருங்க.
என்னத்த இவ தான் மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்கானா, நீங்களும் அப்படியே இருக்கீங்க?
இல்ல மாப்ள, அகல்யா இந்த வீட்டை விட்டு சந்தோஷமா போயிருந்தாள்னா இந்த மாதிரிலாம் கவலைப்பட வேண்டியதில்ல. அவ கோவமா போயிருக்கிறத பார்த்தா திரும்பி வருவாளோ வரமாட்டாளோன்னு கவலையா இருக்கு.
என்னத்த இதுக்கு போய் கவலைப்படுறீங்க? கதிரும் அகல்யாவும் சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படிலாம் பண்ணோம். இப்போ நம்ம நினைச்ச மாதிரி அகல்யாவும் கதிரும் சேர்ந்து இருக்காங்க. ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதால கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்லைங்க, சின்ன வயசுல இருந்து அவளை நான் எதிர்த்து கூட ஒரு வார்த்தை பேசினதில்ல. நான் இப்படி பேசிட்டேன்னு அவளுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சுங்க. அந்த கோபத்துலதான் அவ அந்த வீட்டுல போய் இருக்கா.
சரி, அங்கே போய் அவள் இருக்கணுங்கிறதுக்காக தான் நீ திட்டின. நீ நினைச்சது நடந்துருச்சு இல்லை, அது வரைக்கும் சந்தோஷப்படு. அது மட்டும் இல்லை காயத்ரி, நாம் அகல்யா நன்மைக்காக தான் இதெல்லாம் செய்கிறோங்கிறது அவளுக்கு நல்லாவே புரியும். வருவா, அவள் நிச்சயம் திரும்பி வருவா. எந்த ஒரு பொண்ணாலையும் பிறந்த விட்ட அவ்வளோ ஈஸியாக மறக்க முடியாது.
நானும் அந்த நம்பிக்கையில தாங்க இருக்கேன். ஆனா அவ போய் ஒரு போன் கூட பண்ணலீங்க. அது மட்டும் இல்ல, மனச பாதி நேரம் என்னோட மடியில தான் இருந்தா. அவளையும் பார்க்காம என்னால.
நான் உள்ள வரலாமா?
அகல்யா வாமா, வா வா மனசா குட்டி
அகல்யா, இது ஓன் வீடுமா, இங்க வரத்துக்கு நீ யாரை கேட்கணும்?
வா.
இல்ல மாமா, கொஞ்ச நாளா என் வீடே எனக்கு அந்நியமாயிடுச்சேன்னு சந்தேகமா இருந்துச்சு.
அகல்யா, நடந்தது நடந்து போயிடுச்சு. இனிமே நாங்க அப்படி பண்ண மாட்டோம். எதையும் மனசுல வச்சுக்காதடி.
எனக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கிறதா நீ நம்புறியாக்கா? அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ஏண்டி இந்த மாதிரிலாம் பேசுற?
இங்க பாருமா, நீ என்ன வேணாலும் பண்ணு, எப்படி வேணாலும் இரு, நாங்க யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டோம். ஆனா வார்த்தையால மட்டும் குத்தி காமிக்காத. ஏற்கனவே நாங்க மனசு நொந்து போயிருக்கோம்.
அகல்யா, நாங்கள் செஞ்சதெல்லாம் உன் நன்மைக்காக தான்னு உனக்கே புரியும்னு நினைக்கிறேன்.
வேண்டாண்டா வேண்டாண்டா, என்னடா என்னடா செல்லம்.
இதெல்லாம் மீறி எங்கள் மேலே உனக்கு கோவம் இருந்தா நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் சரிம்மா.
இல்ல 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 இல்ல, அழக்கூடாதுமா அழக்கூடாதுமா. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
என்னங்க ஏன் ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க? அவளுக்கு நம்ம மேல கோவம்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்லடா தங்கம், என்னடா என்னடா, அழக்கூடாது அழக்கூடாதுமா.
நீ வா கல்யா, உட்காரு.
இங்க பாரு இங்க பாருமா, அழாத அழாத.
என்ன சாப்பிடுற?
இல்லக்கா, நான் உட்காந்துட்டு உங்க கூட சாவகாசமா சாப்பிட்டு போறதுக்காக வரல.
என்னது அழாத.
நான் வீட்ல இல்லைன்னு தெரிஞ்சாலே பாட்டி ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்ல, மாமாவும் அத்தையும் நான் ஒருவேளை சாப்பிடலன்னா கூட என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயப்படுறாங்க. அதனால நான் உடனே போயாகணும்.
சரி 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 சரி, அழாத அழாத.
நீங்க எல்லாரும் சந்தோஷப்படுறத பார்த்தா நான் அங்கேயே செட்டில் ஆயிடுவேன்னு நினைக்காதீங்க.
நாங்கள் சந்தோஷப்படுறோம்னு தெரிஞ்சோம் நீ அந்த சந்தோஷத்துக்கு தடையா இருக்கியேம்மா.
மாமா, இப்ப கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக விட்டில் பூச்சி மாதிரி நான் விளக்க நோக்கி என்னால போக முடியாது. எனக்குன்னு சில கடமைங்க இருக்கு. அதனால தான் நான் அந்த வீட்டுக்கு போனேன். ஆனா இப்ப ஏன்டா போனேன்னு இருக்கு. என்னால அந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
என்னம்மா ஆச்சு?
அமுதாவுக்கும் எனக்கும் பிரச்சனை. அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துக்கு ஏதோ நேரம் சரியில்லையா, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு ஜோசிய வேற வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. எப்போதுமே வீடு ஒரே பதட்டத்திலே இருக்கு. பாட்டிக்கு சரியானதும் நான் இங்கேருந்து வந்துடுவேன். நான் வந்த விஷயத்தை விட்டுட்டு வேற ஏதோ பேசிட்டு இருக்கேன். மாமா, எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு உதவி வேணும்.
என்னம்மா?
நான் சொந்தமா ஒரு தொழில் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அகல்யா, நீ சொந்த தொழில் பண்ணுறதுக்கு இந்த வீட்டில் யாரும் தடை சொல்லலை. ஆனால் உன் சொந்தத்தையெல்லாம் விடுறியான்னு தான்.
மாமா, நீங்க எத்தனை தடவை இது கேட்டாலும் நான் அதே பதில் தான் சொல்ல போறேன். எனக்கு என் சொந்த காலில் தான் நிக்கணும். இப்போதைக்கு எனக்கு என் வாழ்க்கையும் என் குழந்தை வாழ்க்கை தான் முக்கியம்.
மாப்பிள, நீங்க அவளை எதுவும் கேட்காதீங்க. அவளை அவ இஷ்டத்துக்கே விட்டுடுங்க.
சரி அகல்யா, சொந்த பிஸ்னஸ்னு சொன்னியே, என்ன மாதிரி பிஸ்னஸ்?
மாமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி எடிட்டிங் ஸ்டுடியோ வச்சிருக்கா. அவ இப்ப ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போறா. அதனால அந்த ஸ்டுடியோவை என்ன எடுத்து நடத்த சொல்றா. நான் அது நடத்தலான்னு இருக்கேன். ஆனா அதுக்கு நீங்க உங்க பேங்க்ல உங்க பேர்ல லோன் வாங்கி தரணும்.
அகல்யா, நீ லோன் வாங்கி தர சொல்கிற, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு எடிட்டிங் ஸ்டுடியோ வைக்கிறேங்கிறியே, சரியா வருமா?
எடிட்டிங்கும் என்னோட லைன் தான் மாமா. நானும் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். புதுசா ஒரு ஆட் கம்பெனி ஓபன் பண்ணலான்னு கூட ஐடியா வந்துச்சு. ஆனா சிவாவும் ஆட் கம்பெனி வச்சிருக்கான். நானும் அப்படி வச்சுனா அது தொழில் போட்டியா மாறிடும். அது மட்டும் இல்லாம அதுக்கு நிறைய முதலீடு தேவைப்படுது. ஆனா எடிட்டிங் ஸ்டுடியோக்கு அவ்வளவு முதலீடு தேவையில்லை.
நீ முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் என்ன கருத்து சொல்ல போகிறேன்? நான் லோன் அப்ளை பண்ணுறேன். ஆனால் பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு இனிஷியலாக கொஞ்சம் அமௌண்ட் வேணுமேம்மா.
மாப்பிள, அவர் அகல்யாவுக்குன்னு பேங்க்ல 3 லட்சம் ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்காரு. அது அவளுக்காக போட்டு வச்சது தானே, அதை எடுத்து கொடுத்துட்டா போச்சு.
ஆமாமா, நானே இதை மறந்து போயிட்டேன். Thanks.
மாப்பிள, இதுல யோசனை பண்றதுக்கு என்ன இருக்கு? அவ இதுதான் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நாம ஏன் தடை சொல்லணும்?
ம் சரி, அப்படியே செஞ்சிடலாம். அகல்யா, நீ உன் வேலையை ஆரம்பிம்மா.
மாமா, நான் லோன் விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தேன். அதை சொல்லிட்டேன். அவ இன்னும் கொஞ்ச நாள்ல கிளம்பிடுவா. அதுக்குள்ள எப்படியாவது லோன் அரேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்க. சரி, டைம் ஆயிடுச்சு. நான் இல்லைன்னா பாட்டி தேட ஆரம்பிச்சிருவாங்க. நான் கிளம்புறேன். குழந்தை கொடு.
அகல்யா, என்னடி வந்ததும் உடனே போற?
நான் தான் சொன்னேன்ல பாட்டி தேட ஆரம்பிச்சிருவாங்கன்னு. குழந்தைய கொடு.
சரி, இந்தா, ஜாக்கிரதையா போ.
ம், நான் வரேன்.
ஆ வாம்மா.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்பதான் அவங்க போய் சேர்ந்திருக்கா, அதுக்குள்ள நீங்க பிரிச்சிருவீங்க போல் இருக்கே.
காயத்ரி, அவ எங்க போனாலும் அவ நினைச்ச மாதிரிதான் நடந்துக்க போறா. சொந்தமா பிசினஸ் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டா. அத நாம தடுத்தாலும் வேற எங்கேயாவது லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி அவ நடத்தி காமிப்பா. அதுக்கு நாமளே சப்போர்ட் பண்ணிடலாமேன்னு தான் சொன்னேன். எனக்கு உன்னோட வேதனை புரியுது. நாம என்ன பண்றது? அவ தலையெழுத்து எப்படி இருக்கோ அதுபடிதான் நடக்கும்.
இந்தம்மா, சாப்பிடு.
போதும் அத்தை. ம்.
கதிர், சாப்பிடுவாப்பா.
இல்லைம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் எப்பப்பா சாப்பிடுவ? அகல்யா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ சாப்பிடு. ஒவ்வொருத்தருக்கா தனியா பரிமாற வேண்டாம் பாரு. வா வாப்பா. டேய், அங்க உட்காந்தா எப்படி? இங்க வந்து உட்காரு. ரெண்டு பேருக்கும் பரிமாற சௌகரியமா இருக்கும். உட்காரு, சாப்பிடு. சரி சாப்பிடுங்க, இதோ வரேன்.